ஏதோ பெயருக்கு காப்பவர்கள் அல்ல, பெயர் வைத்து காப்பவர்கள் என்று சொல்லி சமஸ்கிருத பெயர் தாங்கிய கார்த்திகேயன் அவர்கள் தமிழ் மொழி மீது மிகுந்த பற்று கொண்டுள்ளார். என் பேரும் சமஸ்கிருதம் தான். இவர்களுக்கெல்லாம் பதில் சொல்வதற்காக இனமான மொழி உணர்வை பெரிதும் போற்றி காத்தது அன்றைய தலைமுறையினரே என்று சொல்வதற்காக உங்கள் கரவொலியோடு சிபிச்சோழன். இன்னும் கொஞ்சம் மைக்க மேலே ஏத்துங்க.
முத்தமிழாய் முகிழ்த்து, அறிவியல் தமிழாய் அடி வைத்து, கணினி தமிழாய் கால் பதித்து, நாளைய உலகில் AI தொழில்நுட்பத்தில் ஏற்றம் பெற இருக்கும் அன்னை தமிழே, உனக்கு இந்த ஆ சிபிச்சோழனின் முதல் வணக்கம்.
அன்றைய தமிழிலிருந்து இன்றைய கணினி தமிழ், நாளைய AI Tamil வரைக்கும் வாழ்த்துக்கள்.
பேச்சு போட்டிகளில் பெயர் விளங்கி வரும் என்னை பட்டிமன்ற படியேற்றி அழகு பார்க்கும் பியூட்டி பிஷப் ஹீபர் நிர்வாகத்தாருக்கு என் வணக்கம். நான் இந்த கல்லூரிக்கு வரும்போதெல்லாம் என்னை பாராட்டி மகிழ்வித்து மகிழும் முதல்வர்கள், துணை முதல்வர்கள், பேராசிரியர்கள் ஆகியோர் அனைவருக்கும் என் வணக்கம். உலக தாய்மொழிகள் தினத்தை முன்னிட்டு இந்த பட்டிமன்றத்தை ஏற்பாடு செய்துள்ள சுற்றுலா மற்றும் மரபுரிமை மன்றத்தார் எனக்கு வழங்கிய வாய்ப்புக்காக நன்றி கலந்த வணக்கத்தை உரித்தாக்குகிறேன். இந்த அரங்கில் மாபெரும் தமிழ் கனவோடு கூடியிருக்கக்கூடிய புதுமை பெண்களே, தமிழ் புதல்வர்களே.
இன்னொரு தடவை சொல்லுங்க.
புதுமை பெண்களே, தமிழ் புதல்வர்களே.
என்ன கனவுல இருக்காங்க?
தமிழ் கனவோடு. மொழி உணர்வை பெரிதும் போற்றி காத்தது அன்றைய தலைமுறையிலே என்ற அணியில் பேச நான் முதல்வனாக வந்துள்ளேன். நடுவர் அவர்களே, இந்த திருச்சிராப்பள்ளி மண்ணுக்குன்னு ஒரு சிறப்பு இருக்கு. என்னன்னு தெரியுமா?
சொன்னா தெரிஞ்சுக்கிறோம்.
இந்த தமிழக வரலாற்றிலேயே இல்ல இந்திய வரலாற்றிலேயே சாதி மத சண்டை எதுவும் இல்லாத ஒரு நகரம் இருக்குன்னு சொன்னா அது நம்ம திருச்சிராப்பள்ளி மண்ணு தான். தெரியுமா?
அதுக்கும் காரணமா?
ஏன்னா இந்த திருச்சிராப்பள்ளி மண்ணில் தான் கிறிஸ்தவ மிஷனரிகளால் உருவாக்கப்பட்ட பிஷப் ஹீபர் கல்லூரி இருக்கு, சென்ட் ஜோசப் கல்லூரி இருக்கு, ஹோலி கிராஸ் கல்லூரி இருக்கு, இஸ்லாமிய பெரியவர்களால் உருவாக்கப்பட்ட ஜமால் முகமது கல்லூரி இருக்கு, ஐமான் கல்லூரி இருக்கு, MIT கல்லூரி இருக்கு, வைதிக பெரியவர்களால் உருவாக்கப்பட்ட தேசிய கல்லூரி இருக்கு, சீதாலட்சுமி ராமசாமி கல்லூரி இருக்கு, இந்திரா காந்தி கல்லூரி இருக்கு. இவ்வளவு ஏன் நடுவர் அவர்களே, பாமரனும் படிக்கணும் என்ற பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் உருவாக்கிய தந்தை பெரியார் கல்லூரியும் இந்த திருச்சிராப்பள்ளி மண்ணில் இருக்கு. அதனாலதான் இந்த கல்லூரியில படிச்சவங்களால எந்த ஒரு சாதி மத கலவரத்தையும் உருவாக்க முடியவில்லை. இனி வரும் காலங்கள்லையும் உருவாக்க மாட்டாங்க. நடுவர் அவர்களே, இந்த தமிழ் மொழிக்குன்னு ஒரு சிறப்பு இருக்கு. என்னன்னு தெரியுமா?
எல்லா கேள்வியும் என்னவே கேட்டால் பேட்டா யார் தருவா?
இந்த எல்லா சமயத்து இலக்கியமும் இந்த தமிழ் மொழியில தான் இருக்கு.
எல்லா சமய இலக்கியமுமா? சொல்லுங்க.
சைவமா தேவாரம், திருவாசகம் உள்ளிட்ட 12 திருமுறைகள். வைணவமா 4000 திவ்ய பிரபந்தம். இஸ்லாமியமா சீரா புராணம். கிறிஸ்தவமா தேம்பாவணி ரட்சண்ய யாத்தீகம். சமணமா சீவக சிந்தாமணி. பௌத்தமா மணிமேகலை. இவ்வளவு ஏன், சமய பொருளிடமைக்கு ஒரு நூல் வேணுமா? இருக்கு நம்முடைய முதல் காப்பியமான சிலப்பதிகாரம். இவ்வளவு ஏன், உலக பொதுமறையான திருக்குறளும் இந்த தமிழ் மொழியில தான் இருக்கு. நீங்களே பார்த்திருப்பீங்க, கடந்த சில மாதங்களாக மொத்த மொத்தமாக கூடி கொத்து கொத்தாக செத்து வீழ்கிறார்களே, இவர்களெல்லாம் இயேசு கிறிஸ்துவின் மலைப்பிரசங்கத்தை கேட்கக்கூடிய கூட்டமா, சாக்ரட்டீஸின் தத்துவத்தை கேட்கக்கூடிய கூட்டமா, பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாருடைய பகுத்தறிவு சிந்தனைகளை கேட்கக்கூடிய கூட்டமா, அல்லது பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய அடுக்குமொழி தமிழை கேட்கக்கூடிய கூட்டமா? இல்லையே. என் குழந்தை போனாலும் பரவாயில்ல, அவரை கிட்ட நின்று பார்த்துட்டேன்னு சொல்ற கூட்டமும், என் வீட்டுக்கார விட எனக்கு அவரைத்தான் பிடிக்கணும் சொல்ற ஒரு கூட்டமும், என் மகன் செத்துட்டான் அது கூட எனக்கு கவலை இல்லை, அவர் தான் வரணும் வரணும்னு ஒரு தாய் சந்தோஷப்படுற கூட்டமுமா இந்த தமிழ் மொழியை காக்க போது இவர்களா உண்மையான தமிழ் பற்று உடையவர்கள்?
இப்போ இவங்களுக்கெல்லாம் ஜனநாயகமே இல்லைன்னு சொல்றீங்களா நீங்க?
நடுவர் அவர்களே, இவங்களை நம்பின ஜனநாயகனும் கேள்விக்குறிதான், இவர்களை நம்பினா நம்ம ஜனநாயகமும் கேள்விக்குறிதான்.
முடிவு பண்ணி தான் களத்தில் இறங்கியிருக்கீங்க போல.
நடுவர் அவர்களே, நான் இவ்வளவு சொன்ன பிறகும் கூட 8ஆம் வகுப்பு மாணவர் நானே A4 ஷீட்டை பார்க்காம படிக்கிறேன். ஆனா அவரே A4 ஷீட்டை படிச்சு தப்பு தப்பா படிக்கிறாரு.
ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை.
நடுவர் அவர்களே, உண்மையான தமிழ் பற்று எப்படி இருக்கணும் தெரியுமா? அதற்கு அன்றைய காலத்தவர்கள் சிறந்த எடுத்துக்காட்டு. தமிழுக்கு ஒரு பிணி வருகிறது என்று அண்ணன் அழைக்கிறார் என்ற ஒற்றை வார்த்தைக்காக கீழப்பழூர் சின்னசாமி, தாளமுத்து நடராசன், இவ்வளவு ஏன் 20 வயதான அண்ணாமலை பல்கலைக்கழகத்து மாணவரான ராசேந்திரன் உள்ளிட்டவர்கள் தணலுக்கு தன் உயிரை தந்து தமிழுக்கு வந்த பிணியை விரட்டி அடித்தார்களே, இவர்கள் அல்லவா உண்மையான தமிழ் பற்று உடையவர்கள்? இவர்களிடத்தில் இருக்கின்ற தமிழ் பற்று சிறிதளவு கூட இன்றைய காலத்தவர்களுக்கு இல்லையே.
இல்லையாம்ப்பா, ரெண்டு பேரும் என்ன பேசிட்டு வந்தீங்க? நீங்கள் ரெண்டு பேராவது இருக்குதுன்னு பேசிடுங்க.
நடுவர் அவர்களே, நீங்கள் கீழடிக்கு சென்றிருக்கிறீர்களா? ஆனால் நான் சென்றிருக்கிறேன். அங்குள்ள அகழாய்வுகளை கண்டேன், ஆராய்ச்சி கூடத்தை கண்டேன், தொன்ம பொருட்களை கண்டேன், பானை ஓடுகளை கண்டேன், யானை தந்த பொம்மைகளை கண்டேன். அந்த பானை ஓடுகளின் வண்ணம் என்ன தெரியுமா? சில பானைகள் கருப்பு நிறத்தில் இருந்தன, சில பானைகள் சிவப்பு நிறத்தில் இருந்தன, இன்னும் பல பானைகள் கருப்பு சிவப்பு நிறத்தில் இருந்தன. எனவே நம்முடைய அடையாளம் இந்த கருப்பு சிவப்பு. எனவேதான் இந்த கருப்பு சிவப்பை கண்டால் கருப்பு சிவப்பு.
அடையாளம் என்னது? சேரை இழுத்து தெருவில் விட்டுருவ.
எனவேதான் நம்முடைய இனமான எதிரிகள் இந்த கருப்பு சிவப்பை கண்டால் அச்சப்படுகிறார்கள். நடுவர் அவர்களே, நான் இறுதியாக ஒன்றை மட்டும் சொல்லி நிறைவு செய்ய விரும்புகிறேன். கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றிய மூத்த குடி தமிழ்குடி என்று தமிழ்குடியின் பெருமையை பறைசாற்றுகின்றது புறப்பொருள் வெண்பாமாலை. இதற்கு சான்று என்ன தெரியுமா? பொருணை நதிக்கரையில் நிகழ்த்திய அகழாய்வில் 5300 ஆண்டுகளுக்கு முந்தைய எஃகு வாள் எங்களுக்கு கிடைத்ததே. இது எங்களுடைய அடையாளம், வீரத்தின் அடையாளம். இது வீரத்தின் அடையாளம். இது எங்கள் இந்த பொருணை நதிக்கரையிலிருந்து தான் இந்தியாவின் வரலாறே எழுதப்பட வேண்டும். அதனால் தான் இதுதான் எங்களுடைய கொள்கை கோட்பாடு. எனவே தீ பரவட்டும், வெல்வோம் ஒன்றாக, தமிழ்நாடை தலைகுனிய விடமாட்டோம் என்று வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.